Hi friends, welcome to KVMs world. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ வந்து ஃபெஸ்டிவல் சீசன் வருது, அதனால் நம்ம அதுக்குள்ள டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த பூஜை ஜாமான்லாம் எப்படி கழுவணும், எப்படி ரொம்ப ஷைனிங்காக நம்ம ஆக்குறது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக சொல்லித்தரேன் பாருங்கள். இந்த யானைலாம் பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்குது, இந்த விளக்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்குது, சின்ன சின்ன குட்டி குட்டி சிலை எல்லாமே நல்லா பளிச்சுன்னு நம்ம இப்போ கடையிலேருந்து இப்போ வாங்கிட்டு வந்த மாதிரி புதுசு போல் ஆக்கிடலாம். ரொம்ப ஈஸி தான், வாங்க காட்டுறேன். அதுக்கு வந்து ரொம்ப ஒன்றும் நம்ம அழுத்தி ரொம்பலாம் தேய்க்க வேண்டாம். நம்ம ஈஸியாக சும்மா ஃப்ரீயாக தேய்ச்சாலே நல்லா பளிச்சுனி ஆயிரும். அதுக்கு ரொம்ப பொருளும் தேவையில்லை, இந்த ஒரு பொருள் இருந்தால் போதும். இது என்னென்னா, இது வந்து லெமன் சால்ட்டு. இது வந்து எல்லா கடையிலையுமே கிடைக்கும், ஈஸியாக கிடச்சிரும். ரொம்ப காஸ்ட்லியும் இல்லை, ரொம்ப சீப்பாக கிடைக்கும். அதில் வந்து நான் இப்போ கொஞ்சம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்திருக்கேன். அதில் ஒரே ஒரு ஸ்பூன் தான் இதை போடுறேன். இதை வந்து நல்லா கரைச்சிக்கிடணும். இதை பார்க்க வந்து சீனி மாதிரியே தான் இருக்கும். சீனியோடு இது சீக்கிரம் கரைஞ்சிரும், நல்லா உடனே கரைஞ்சிரும். நம்ம இப்படி ஒரு ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணோன்னா நல்லா டக்குன்னு கரைஞ்சிரும். அது கரைஞ்ச பிறகு நம்ம அதுக்குள்ளே நமக்கு வச்சுருக்கோம்ல அந்த ஒவ்வொரு பாத்திரமாக அந்த பித்தளை பாத்திரத்தை அதுக்குள்ளே போடணும். போட்டுட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம் அதை ஊற வைக்கணும். அதில் ஒரு 5 நிமிஷம் நம்ம ஊற வச்சோன்னா அது நம்ம போட்டு ஒரு செகண்ட்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி கலர் மாறுறது நம்மளுக்கு தெரியும். அது ஒரு 5 நிமிஷம் நம்ம ஊற வச்சோன்னா நல்லா கொஞ்சம் இதாயிரும். அதுக்கப்புறம் நம்ம தேய்ச்சோன்னா ரொம்ப நம்ம அழுத்தி தேய்க்கவே வேண்டாம். நம்ம இவ்வளோ நாள் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டிருக்கேன் அதை தேய்க்கிறதுக்கு. ரொம்ப கடந்து கை வலி வலிக்க வலிக்க தேய்ப்போம், அப்படிலாம் இல்லை. இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக க்ளீன் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்களே அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுவீங்க ரொம்ப ஈஸியாக இருந்துச்சுன்ட்டு. நானும் இப்போ இப்படி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போ நான் ஊற போட்டு ஒரு 5 நிமிஷம் ஆகிட்டு இப்போவுமே பாருங்கள் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிட்டு. இப்போ நான் இது ஒரு ப்ரெஷ் வச்சுருக்கேன். இது வந்து நான் அந்த பூஜை பாத்திரம் கழுவுறதுக்குனே தனியாக வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக சர்ஃபு தான் எடுத்திருக்கேன். சர்ஃபு வச்சு நம்ம அதை தேய்ச்சோனாலே போதும், அழகாக நல்லா பளிச்சுனி ஆயிரும். இந்த ப்ரெஷ் வந்து நம்ம ரொம்ப சின்ன சின்ன குட்டி குட்டி சிலைகளுக்கு தான் அது யூஸ் ஆகும். மற்றபடி நம்ம இப்படி கையை வச்சு நம்ம தேய்ச்சி எடுத்துடலாம். ரொம்ப நம்ம அழுத்தம் கொடுக்க வேண்டாம், சும்மா ஃப்ரீயாக தேய்ச்சாலே போதும். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக தேய்ச்சி எடுத்துடலாம். கையும் வலிக்காது, ஒன்றுமே செய்யாது. நல்லா அழகாக தேய்ச்சி ஈஸியாக ஒரு 5 நிமிஷத்தில் எவ்வளோ பாத்திரம் இருந்தாலும் கழுவி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நான் சும்மா தான் நான் ஃப்ரீ ஹேண்டாக தான் நான் தேய்க்கேன். நான் ரொம்ப அழுத்தம் கொடுத்தலாம் நான் தேய்க்கல, சும்மா லேசாக தான் தேய்க்கேன். அப்போவுமே பாருங்கள் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வருது பாருங்கள். இப்போ நான் இதை நல்லா கழுவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா பளிச்சுனி ஆயிரும். நம்ம இப்போ தான் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தோம் பாருங்கள், எவ்வளோ பளிச்சுனி ஆகிட்டு நல்லாயிருக்கும். இப்போ இந்த விளக்கு பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்குது. அந்த விளக்கில் பாருங்கள் நான் சும்மா தான் கையை வச்சு தேய்க்கேன். அதிலே பாருங்கள் நல்லா எல்லாமே அந்த கருப்பு எல்லாமே போயிடும். ரொம்ப நாள் நம்ம கழுவாமல் இருந்தாலுமே அது டக்குன்னு நல்லா ஈஸியாக கழுவிடலாம். இப்போ நான் கழுவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள் எப்போவுமே எவ்வளோ பளிச்சுனி ஆகிட்டு இன்னும் கொஞ்சம் நம்ம நல்லா தேய்ச்சோன்னா நல்லா பளிச்சுனி ஆயிரும். ரொம்பலாம் கஷ்டப்பட்டுலாம் தேய்க்க வேண்டாம், ஈஸியாக தேய்ச்சிடலாம். பாருங்கள் நான் எவ்வளோ பாத்திரம் தேய்ச்சிருக்கேன்னு அது அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அதே தண்ணியில் தான் நான் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 5-5 நிமிஷம் அதில் ஊற போட்டு அதுக்கப்புறம் கழுவிருக்கேன் பாருங்கள். எல்லாமே ஈஸியாக கழுவி எடுத்தாச்சு.
ரொம்ப ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வேலை தான். இல்லைன்னா நம்ம அந்த பீத்தாம்பரி அதெல்லாம் போட்டு தேய்க்கும் போது ரொம்ப கை வலிக்கும், இவ்வளோ பளிச்சுன்னு வரவும் செய்யாது. பாருங்கள், அந்த காமாட்சி விளக்கெல்லாம் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். இப்போ தான் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த மாதிரி இருக்குது. குத்து விளக்கு பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது. யாருமே நம்ப மாட்டீங்க நான் இவ்வளோ கழுவி வச்சுருக்கேனான்ட்டு. கடையில் வாங்கிட்டு இன்றைக்கி புதுசாக காட்டுற மாதிரியே இருக்குது பாருங்கள். ஆனால் இது எல்லாமே நான் இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க விளக்கு தான். இது நான் ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணுற விளக்கு தான். எதுவுமே புதுசு கிடையாது, எல்லாமே பழசு தான். 10 வருஷம் 15 வருஷம் பழைய விளக்கு தான் எல்லாமே நான் காட்டியிருக்கேன். எதுவுமே நான் புதுசு காட்டலை. 1 2 தான் வேணால் அந்த புதுசு இருக்கும். இந்த குபேர விளக்கு இதுதான் புதுசாக இருக்குமே தவிர மற்றபடி என்கிட்ட இருக்க பொருள் எல்லாமே பழசு தான். அதை நான் எவ்வளோ க்ளீன் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் தான் வேலை, அவ்வளோத்தையும் ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அன்னபூர்ணி சிலையை பாருங்கள், அது எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ பளிச்சுனி ஆயிரும். நம்ம ஒரு 5 நிமிஷம் அதை ஊற போட்டாலே போதும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வேறு வேலையே இல்லை. இந்த பாருங்கள், அந்த யானையை நான் காட்டுறேன் பாருங்கள். இது எவ்வளோ கருப்பாக இருந்துச்சு, அதையும் பாருங்கள் எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்கள். இதுவுமே நினைப்பீங்க இவ்வளோ கருப்பாக இருந்தது எப்படி ஆயிருக்குன்ட்டு. ஒரு நேரம் நீங்கள் அதை அந்த லெமன் சால்ட் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்களே எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க, நீங்கள் சொன்னது உண்மை தான், ரொம்ப அழகாக க்ளீன் பண்ண முடிஞ்சிச்சு, 5 நிமிஷத்துலேயே க்ளீன் பண்ணிட்டோன்ட்டு. பாருங்கள், இன்னும் ஈரம் கூட இருக்குது. இது வந்து நான் இப்போ கழுவி தான் வச்சுருக்கேன். நான் அதுவும் ரொம்ப சிரமப்பட்டுலாம் கழுவலை, ரொம்ப ஈஸியாக தான் கழுவி எடுத்திருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக, ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இவ்வளோ ஈஸியான மெத்தடில் கழுவிடலாமா அப்படின்ன மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த சிலையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ வேலைப்பாடுகள் இருக்குது. அதிலலாம் நம்ம ரொம்ப கழுவி தேய்ச்செல்லாம் எடுக்கவே முடியாது. அது கூட எவ்வளோ அழகாக க்ளீன் ஆகிட்டு பாருங்கள். ஆனால் அங்கங்கே நம்ம இந்த மஞ்சள் குங்குமம் வச்ச இடம் மட்டும் கொஞ்சம் சரியாக போகலை, அது வந்து போக மாட்டேங்குது. கையை நம்ம வச்சு தேய்க்க முடியாத இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் இருக்க தான் செய்யுது. ஆனாலும் ஓரளவுக்கு பாருங்கள், இந்த சிலையும் பாருங்கள் எவ்வளோ பளிச்சுனி ஆயிட்டு. எல்லாமே நம்ம இப்போ கடையில் வாங்கிட்டு வந்த பொருள் மாதிரியே இருக்கும். அவ்வளோ பளிச்சுனி ஆயிரும். நம்மளுக்கே நம்ப முடியாது நம்மளாம் இவ்வளோ அழகாக கழுவி வச்சுருக்கோன்ட்டு. அவ்வளோ நீட்டாக கழுவிடலாம். ஆனால் நம்மளுக்கு கஷ்டமே இல்லை, ரொம்ப ஈஸியாக கழுவிடலாம். அவ்வளோ க்ளீனாகவும் நல்லா அழகாகவும் இருக்குது பாருங்கள். பாருங்கள், எல்லாமே புதுசு மாதிரியே தான் இருக்குது. எங்கேயுமே எதுவுமே கருப்பு ஒன்றுமே தெரியல. அவ்வளோ அழகாக கழுவிருக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த இது உருளி பாருங்கள், இதுவும் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்ட்டு. எல்லாமே எதுவுமே ஒரு கருப்பு புள்ளியோ பாசி பிடிச்சதோ எதுவுமே இருக்காது. எல்லாமே அழகாக க்ளீன் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இது. நம்மளுக்கு இந்த பூஜை ஜாமான் கழுவுறது தான் பெரிய வேலையாக இருக்கும். அது ரொம்ப ஈஸியாக கழுவிடலாம். அது வேறு இப்போ வேறு ஃபெஸ்டிவ் சீசனாக, அதனால அடிக்கடி நம்மளுக்கு கழுவ வேண்டியது வரும். அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் எல்லாம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டேன். மஞ்சள் குங்குமம்லாம் வச்ச பிறகு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த காமாட்சி அம்மன் விளக்குக்கும் வச்சுருக்கேன் பாருங்கள். எல்லாம் பொட்டுக்கட்டெல்லாம் வச்சாச்சு, அழகாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.